உங்க பேர் சொல்லுங்க.
Vaishnavi.
என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
சரி, ஓகே. நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். சும்மா பொது அறிவு மாதிரி தான். பூச்சி வகையிலேயே அறிவு நல்லா அறிவாளியான பூச்சி என்ன பூச்சி? ரொம்ப புத்திசாலியான பூச்சின்னு.
காக்ரோச்.
இல்ல, காக்ரோச்ல இல்ல.
கிராஸ்ஹாப்பர்.
கிராஸ் கிடையாது.
தெரியல.
அண்ட் எறும்பு தான் புத்திசாலியான பூச்சின்னுவாங்க. சரி, இந்த உலகத்திலேயே எக்ஸாமே நடக்காத நாடு எது? அந்த இடத்துல வந்து தேர்வுகளே நடக்காது. ஈஸியான நாடு தான்.
தெரியல.
சும்மா கெஸ் பண்ணுங்க, இந்த கண்ட்ரியா இருக்கலாம்ன்ட்டு.
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியால எக்ஸாம் நடக்குமே. ஃபின்லாண்டில் தான் எக்ஸாம் நடக்காது. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ரைம்ஸ்ல சாங் எதனா பாடுங்க.
போயம் மாதிரி பாருங்க. The banyan is the largest of trees. The peepal quivers in the breeze. The coconut grows up straight and tall. The neem tree's fruits are very small. The tamarind gives us pleasant shade. The leaves, the date leaves as sharp as a blade. The teak tree gives us useful wood. The, the mango gives us fruit that is good.
Okay, thank you.
Thank you.